ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்குமே நம்ம ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு வீடியோவுமே நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனில் தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ என்னால் போட முடியுது. இது வரைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறையாவே கிடச்சிருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. புதுசாக என் வீடியோவை யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட ரெண்டு ஃபோன் இருந்தால் தானே நான் அதுக்கேற்ற பதில் கொடுத்துட்டு இருக்க முடியும். நிறைய கேள்வி கேட்டுக்கிறீங்க. நான் ஒரு நாள் வீட்டில் இருக்கக்குள்ளே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஹேர் பேக் பார்க்குறோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் பேக் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வெயில் டைமில் ஹேர் பேக் நம்ம யூஸ் பண்ணக்குள்ளே நம்மளுடைய ஹேர் வந்து வேர்வையினால் நிறைய ஹேர் ஃபால் ஆகும். அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஹேர் ஆயிலும் ஹேர் பேக்கும் சேர்ந்து யூஸ் பண்ணக்குள்ளே நமக்கு வந்து ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கற்றாழை எடுத்திருக்கேன். நேற்று நான் வீடியோ போட்டிருப்பேன். வீட்டில் அம்மா வீட்டிலேருந்து கலெக்ட் பண்ண திங்ஸ் எல்லாமே இது இது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அந்த திங்ஸ் கூட இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுனால சின்ன வெங்காயத்தை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுனால நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரே விஷயந்தான், நம்ம ஹேர் பேக்குக்கு நம்ம கையில் என்ன பொருள் இருக்கோ இதில் வந்து நான் ஒரு அஞ்சாறு பொருள் சேர்த்துருக்கேன் அப்படின்னா உங்கள்கிட்ட ரெண்டு பொருள் மூணு பொருள் இருந்தாலே போதும். நீங்கள் எந்த பொருளை வேணால் வச்சு வேணாலும் ஹேர் பேக் போட்டுக்கலாம். பட் ஹேர் பேக் போடுறதுனால குட் ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணணும், ஹோம்மேடு ஹெர்பல் ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணணும். இந்த ஹேர் ஆயில் தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு செஞ்சு ஹேர் பேக் யூஸ் பண்ணாலே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் ஃபால் ஆகும். அந்த ஹேர் ஃபாலை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு homemade herbal hair oil use பண்ணக்குள்ளே oil apply பண்ணக்குள்ளே அதோடைய வேர்வை எல்லாமே தலையில் சேர்ந்து நீர் கோர்த்துக்கிட்டு தலை வலிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஃபீல் ஆகும். எனக்கு வந்து ஹேர் வேர்வை மட்டும் நிறைய தங்கிறதுனால நிறைய ஹேர் ஃபால் ஆகும் வெயில் நாளில். மழை நாளில் எனக்கு ஹேர் ஃபால் ஆகிறத விட வெயில் நாளில் தான் அதிகமாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ அதனால் பார்த்து இருக்கணும்னு சொல்லிகிட்டே நான் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஆயிலுமே அப்ளை பண்ணுவேன். வேர்வை மட்டும் தங்க விடாமல் நல்லா பார்த்துப்பேன். நம்ம எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக கேர் பண்ணுறோமோ அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸில் முடியும். அதனால் யாருக்கெல்லாம் ஹேர் நிறைய க்ரோத் ஆகணும், ஹேர் ஹேர் ஃபால் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணுங்கள், ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணுங்கள். குட் ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த ஹேர் பேக்கில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், கற்றாழை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அது கூட நைட்டு ஊற வச்ச வெந்தயம். வெந்தயம் வந்து நம்ம குளிர்ச்சிக்கோசம் யூஸ் பண்ணுவோம். ஸோ சூடாக இருக்கிறவங்களுக்கு குளிர்ச்சி யூஸ் பண்ணால் நல்லது சொல்லுவாங்க. அதனால் ஹேருக்குமே நான் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கிக்கிட்டேன். அது வந்து நல்லா பேஸ்ட்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம அதை ஹேருக்கு அப்ளை பண்ணக்குள்ளே குட் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் அதுவே நர நரன்னு அரைச்சிங்க அப்படின்னா அதோடைய சாறு எல்லாமே தலையில் படாது, அதுக்கான பெனிஃபிட் அதில் இருக்காது. நம்ம ஒரு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிவிட்டு அதை நம்ம ஹேர்லேயே ஒன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி என்னுடைய முடி ரொம்ப புஃப்னு இருந்துச்சு, அடர்த்தியாக தெரிஞ்சுது. நம்ம முடி அடர்த்தியாக இருக்குதோ இல்லையோ, அடர்த்தியாக தெரியுது, அதுவே சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணக்குள்ளே ப மைல்டாக ஷாம்பு இல்லை சீயக்காய் யூஸ் பண்ணி.